கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 6ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பிள்ளைகளை தண்டித்து திருத்த தயங்காதே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த காலத்திலே ஒவ்வொரு குடும்பத்திலும் பார்த்தால் குறைந்தது 8 முதல் 12 பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் எல்லா பிள்ளைகளும் அடி வாங்கி கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டுதான் வளர்ந்தார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே வீட்டிற்கு ஒரு குழந்தை, அதிகபட்சம் 2 குழந்தைகள். ஆகவே ஒரு தப்பு செய்தால் கூட நாம் அவர்களை தண்டிப்பதற்கு நம்முடைய உள்ளம் இடம் கொடுக்க மாட்டேங்கிறது. அதிகமான செல்லத்தை கொடுத்து அவர்களை நாமே அவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விடுகிறோம். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியான பாதையிலே வளர்க்க வேண்டியது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. இயேசு மகாராஜா பெற்றோர்கள் வழியாக பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இது ஒரு வகையான ஆசீர்வாதம். அப்படியான ஆசீர்வாதங்கள் எப்பொழுது அவர்கள் வழியாக செல்லும் என்றால், அந்த பெற்றோர்கள் சரியான பாதையிலே அவர்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது மாத்திரமே. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இன்றும் கூட நாம் அநேக செய்திகளில் வாசிக்கிறோம். மொபைல் ஃபோனை பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டு பெற்றோர்கள் டிவி, சீரியல் என்று மற்ற காரியங்களில் அவர்கள் உல்லாசமாக இருக்கிற காரணத்தினால் பிள்ளைகள் அவர்களையும் அறியாமல் அந்த மொபைலுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அந்த video game, YouTube, social media என்று சிறு வயதிலேயே அனைத்து காரியங்களையும் பார்த்து கற்று தெளிந்து விடுகிறார்கள். ஆகவேதான் அநேக கொடுமைகளை நாம் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறோம். நம் கண்முன்னே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த மோசமான விபரீதங்கள், விபத்துகள், கொலைகள், தற்கொலைகள் எல்லாமே நமக்கு ஒரு எச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாலமோன் ராஜா இந்த வார்த்தை மூலமாக நமக்கு அறிவுறுத்துகிற ஒரே ஒரு காரியம், அந்தந்த நாட்களில் அந்தந்த முறைகளின்படியாக நாம் நம் பிள்ளைகளை வளர்த்தால் மாத்திரமே பிள்ளைகள் எல்லாவற்றிலும் கற்று தேர்ந்து தெளிவார்கள். தப்பு செய்தால் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த காரியங்களை முறையாக இப்படிதான் செய்ய வேண்டும் என்றால் அப்படிதான் செய்ய வேண்டும்.
எந்த இடத்தில் செல்லம் கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில்தான் செல்லம் கொடுக்கப்பட வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு மாற்றத்தை நீங்கள் செய்ய தொடங்குங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக தான் நீங்கள் எல்லா காரியங்களையும் முயற்சிக்கிறீர்கள், வேலை செய்கிறீர்கள், தொழில் செய்கிறீர்கள், ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பது உங்களுடைய கரங்களில்தான் கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆகவே கண்டிக்க வேண்டிய விஷயத்திலே கண்டிக்க மறவாதிருங்கள். தப்பு செய்தால் தண்டிக்கப்பட வேண்டும். ஆலோசனைகள் சொல்ல வேண்டிய நேரத்திலே ஆலோசனைகள் சொல்ல வேண்டும். இந்த காரியங்களை நீங்கள் முறையாக செய்தால் மாத்திரம் போதாது. ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை கடவுளுக்குள்ளாக வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் விவிலியம் வாசிக்க நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படியான கடவுளுக்கு பிரியமான அவருடைய வழிகளிலே நம் பிள்ளைகளை நாம் வளர்க்கும் பொழுது கடவுள் எல்லா நாட்களிலும் அவருடைய கரம் பிள்ளைகள் மீது தங்கியிருக்கும். அவர்களுடைய எல்லா எதிர்கால திட்டங்களையும் கடவுள் அருமையாக ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனையின்படியாக அப்பா, நாங்கள் எங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நாங்கள் சரியான முறையில் வளர்ப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் சரியான பாதையில், கடவுளுக்குரிய பாதையில் நம் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு நாம் தயார் செய்வோம், நம்மை தயார்படுத்துவோம். எல்லாவற்றையும் கடவுள் அருமையாய் வழிநடத்தி பாதுகாப்பார். ஆமேன். God bless you.